அதாவது இந்த ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ்லாம் இந்த காமன்வெல்த் கேம் எல்லாம் விட்டுட்டு இந்த ஒலிம்பிக்னு வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் ஃபயர் ஆகுறாங்க. ஏன்னா எல்லா நாளுமே காத்துக்கிட்டு இருக்கு அந்த medals எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
சரி, ஓகே. ப்ரெடிக்ஷன் அப்போ நம்ம ஒன்று ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம். முக்கியமா நீங்க சொல்லியிருந்தீங்க மூணு கோல்டு கன்ஃபார்ம் கிடைச்சிருக்கும்.
ஆனா இது ஒரு மறக்க முடியாத olympic தான்டா தம்பி இது.
இல்லை, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. மூணு கோல்டு வந்திருக்கணும், நீங்க ஒரு கோல்டு கூட இல்லையே.
என்ன கேட்டு ஜப்பான் மூணு வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
சரி, ஓகே.
ஆ இந்தியா டேய் விட்றா, தெரியாம சொல்லிட்டேனா நானு.
இந்தியா
ஆனா உண்மையாவே ஒரு கோல்டு அடிக்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு ரொம்ப தெளிவா தெரியுது.
இல்ல, அந்த கஷ்டம் ஏன் கஷ்டமா இல்லை? மற்றவங்களுக்கு யாருமே அது இல்லையே. ஏன்னா அமெரிக்காவும் சைனாவும் நாற்பது கோல்டு அசால்ட்டா அடிச்சுட்டு போறாங்க, ஈக்குவல் பண்றாங்க.
என்னடா இது மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்க வந்த மாதிரி வாங்கிட்டு போயிட்டே இருக்கானுங்க அவனுங்க.
ஆமாண்ணே, ஆனா அவங்க நல்லா பண்றாங்கல்ல.
நம்ம கடைசி வரைக்கும் இந்த தெருவோரத்தில் நிற்போம், ஐயா ஏதாவது பார்த்து கீத்து போட்டு போங்கன்னு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது. பட் ஆனா இருந்தாலும் நமக்கு ஒரு கோல்டு கிடைக்கிறதா இருந்துச்சு. அதை சூழ்ச்சியின் அடிப்படையில புடிங்கிட்டாங்க. இன்னமும் அவங்க பேர் ஞாபகம் இருக்கு, வினேஷ் போகாத்.
அது சூழ்ச்சியா இல்ல ரூல்ஸா அது என்னன்னு இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல.
சூழ்ச்சி தாங்க இது.
பட் இருந்தாலும் வினேஷ் போகட் வந்து அதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதற்கான தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள
ஆமா, அவங்களுக்கு வந்து சில்வர் கிடைக்கிறதா அப்படின்ற தகவல் இருக்கும். ஆனா நாளைக்கு தான் அந்த அப்டேட் நமக்கு கிடைக்கும்.
ஆனா எக்ஸ் அந்த அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கான தனியாக வீடியோவே நாங்கள் போடுறோம்.
ஸோ பார்க்கலாம். ம்
Olympic இந்தியன் Olympic அசோசியேஷன் கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, பட் இருந்தாலும் போராடிட்டு இருக்காங்க. அது என்ன அப்டேட்டுங்கிறத நீங்கள் அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுப்பீங்க.
ஆமா,
பட் இந்த வீடியோவில் இந்த Paris two thousand twenty four ஒலிம்பிக்ல இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, எந்த ஸ்போர்ட்ஸ்ல
இல்ல எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்ல.
I understand, யாரெல்லாம் மெடல் வாங்கியிருக்காங்க, யாரெல்லாம் பக்கமா போய் நாலாவது இடத்துல முடிச்சு மிஸ் பண்ணியிருக்காங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம்.
All in all sports நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி, என்னுடன் ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
ஸ்போர்ட்ஸ் நிதிஷ்.
இன்னியோட அந்த பேர் உனக்கு முடிய போகுதுடா, அவ்வளோ.
ஏன் என்ன olympic முடிஞ்சிருச்சு, மத்தது ஒண்ணு இருக்குல்ல, மத்ததும் ஸ்போர்ட்ஸ் தானே.
இதுக்கப்புறம் அதான் olympic முடிஞ்சிச்சுல. ஆ சரி, அதனால ஸ்போர்ட்ஸ் எல்லாமே ஸ்போர்ட்ஸ் அப்படின்றத. ஓகே ஓகே ஃபைன். அப்போ அந்த பேர் உனக்கு அடையாளமே மாத்திக்கலாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா,
ஓகே ரைட் விடு. ஓகே, ஸோ paris Olympic இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கும் போது ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தோம். முடியும் போது அந்த வரவேற்பு ஏன் கம்மியா இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது காரணமே அந்த olympic தான். ஏன்னா வந்து ரொம்ப ஒஸ்டடான ஒரு டோர்னமெண்ட் நடத்தினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எக்கச்சக்கமான வீடியோஸ்கள் நாங்கள் முன்னாடியே சொல்லியிருக்கோம். ஏன்னா gold medal அடிச்சவன் வெளில வந்து பார்க்ல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க, யாருக்குமே எந்த ஃபெசிலிட்டிஸுமே சரியா இல்லை, அண்ட் ரிசல்ட்டுமே யாருக்குமே ஃபேவரா இல்லை, ரொம்ப ரொம்ப தப்பு தப்பான டிசிஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கடைசியா வந்து ஒரு வழியா நேத்தியோட ஒலிம்பிக்கை முடிச்சிட்டாங்க. paris Olympic ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ இந்தியா எவ்வளவு medals அடிச்சிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துடலாம். Because வந்து மற்ற கண்ட்ரியை பேச வேணாம், ஏன்னா நம்ம கண்ட்ரியை பத்தி பேசணும்.
இல்ல அமெரிக்கா சைனா அளவுக்கு நீங்க கஷ்டமா இருக்காது சொல்றதுக்கு. ஆறு மெடல்லாம் சொல்லி
அது அது அதுதான்ப்பா, அது அது வர அது வரமுறை மாரி எஸ்ஏ மாரி போயிட்டு இருக்கு. நமக்குலாம் திருக்குறள் தான் டப்புன்னு சொல்லி முடிச்சுட்டு வந்தேன். ஒன் மார்க் கொஸ்டின் கூட சொல்லலாம்.
அவ்வளவுதான். சரி சொல்லுங்க.
ஏன்னா இது வரைக்கும் இந்தியா ஆறு மெடல்களை வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க.
இது வரைக்கும்லாம் இல்ல, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சரிடா, பில்டப் பண்ண விடுறா. ஆறு மெடலு உங்களுக்கே தெரியும். மனு பக்கர் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க பிரான்ஸ், அதுல இருந்து எக்கச்சக்கமான பிரான்ஸ் வந்துகிட்டே இருந்துச்சு.
அஞ்சுன்றதே நமக்கு எக்கச்சக்கம் தான், அதான் சொல்லிக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் நீரஜ் சோப்ராட்ட ஒரு சில்வர் மெடல். மொத்தமா இது வரைக்கும் ஆறு மெடல் வந்திருக்கு. வினிஷ் போகாத்தோட ரிசல்ட் இன்னும் வெயிட்டிங்ல இருக்குன்றதால நம்ம அதோட ரிசல்ட் இப்போ சொல்ல முடியாது. ஸோ இது வரைக்கும் இந்தியாவுக்கு ஆறு மெடல்கள், ஐந்து பிரான்ஸ், ஒரு சில்வர். ஸோ எஸ் அபியஸ்லி நீ சொன்ன மாதிரி மனு பக்கம் தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க.
உங்களோட ஃபேவரட்டான அமன் ஷராவத் முடிச்சு வச்சாரு.
எஸ், சூப்பர்ரா.
Twenty one year old and கண்டிப்பா டெபியூட் பண்ற இந்த ஒலிம்பிக்லேயே மெடல் அடிப்பாரு நீங்க சொல்லியிருந்தீங்க.
சொன்ன சொன்ன தலைவன் ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா மெடலோட தான் வருவான்னு சொல்லிட்டு
எஸ், அதே மாதிரி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இங்க வந்து மெடல்ஸை பொறுத்த வரைக்கும் மனு பக்கர் வந்து பார்த்தீங்கன்னா first ten metre air pistol பிரிவில் அடிச்சிருந்தாங்க உமன்ஸ் இண்டிவிஜுவல்ல.
ஊஹூ
அண்ட் அதே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா twenty five metre air pistol mixed டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா சரப்ஜோத் அண்ட் மனு பக்கர் வந்து தூக்கியிருப்பாங்க.
மிக்ஸ்டு ஈவெண்ட்லயே அடிச்சிருப்பாங்க. எஸ்,
அதுக்கப்புறமா இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வப்னில் குசாலே அப்படிங்கிற ஒரு பிளேயர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி மீட்டர் த்ரீ பொசிஷன் ஈவெண்ட்ல வந்து பிரான்ஸ் மெடலை வின் பண்ணியிருப்பாரு.
ஆ
அவர் வந்து எக்ஸ்பெக்டேஷனே கிடையாது, சரியான கம்பேக்கை கொடுத்து மெடலை தூக்கியிருந்தாரு. அவருக்கு ஒரு பெரிய கிரெடிட்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும்.
எனக்கு தெரியுது நீ யாரை சொல்ல வரேன்னு. ஏன்னா இந்த டீமை வந்து நீ பெருசா நம்பிக்கிட்டு இருந்த, கோல்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நீ ஆஃப் the கேமராவை சரி ஆன் the கேமராவை சரி சொல்லிக்கிட்டே இருந்த ஹாக்கி டீம். ஏன்னா லாஸ்ட் இயரே அவங்க வந்து பிரான்ஸ் அடிச்சிருந்தாங்க. எல்லாருடைய பார்வையும் ரொம்ப பெருசா இருந்துச்சு. எஸ்பெஷலி நம்முடைய கோல் கீப்பர் த வால்னு அப்படி சொல்லக்கூடிய நம்மளுடைய கோல் கீப்பர் பி ஆர் ஸ்ரீஜேஷ், இவரை வந்து நிறைய அவர் மேல ட்ரஸ்டட் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஸோ எஸ், இந்த வாட்டி ரிசல்ட் நமக்கு பாசிபிலிட்டியாக தான் வந்துச்சு. ஸோ எஸ், பிரான்ஸ் அடிச்சிருந்தாங்க, அது ஹாப்பியஸ்ட் நியூஸா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம தலைவன் தான்.
நீரஜ் சோப்ரா சில்வர் மெடல், கோல்டை வந்து பாகிஸ்தானோட அர்ஷத் நதீம் மிஸ் பண்ணியிருந்தாரு.
ஆமா,
பட் இருந்தாலும் அது வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒன்று தான். அது நீரஜ் சோப்ராவுக்கே தெரியும் நதீம் மட்டும்தான் அவருக்கு வந்து போட்டி அப்படிங்கிறது. நதீம் அடிச்ச நைன்டி டூ பாயிண்ட்
ஆனா எந்த அளவுக்கு நதியும் போட்டி அப்படின்னா அந்த ரெண்டாவது த்ரோல அவர் எரியும் போதே பிக்ஸ் பண்ணிட்டாரா, முடிஞ்சிருச்சு.
ஆனா நதீம் எரிஞ்ச ninety two point nine seven metre அப்படிங்கிறது ஒரு olympic ரெக்கார்டு. அதை பீட் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
ஆ
அது நீரஜுக்கு அங்கேயே தெரிஞ்சிருச்சு. அதனால அப்படியே கான்ஃபிடன்ஸை விட்டாரு.
வேணும்னு நிறைய ஃபவுல்லாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் நினைக்கலாம் அவர் ஃபவுல் பண்ணாரு, அதெல்லாம் வேணும் தான் பண்ணாரு. ஏன்னா கான்ஃபிடன்ஸ் அங்க லூஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், ஏன்னா அவருடைய எய்மே வந்து தொண்ணூறு மீட்டர் எரியணுன்றது தான். பட் இது வரைக்குமே தொண்ணூறு மீட்டர் அவரால் எரிய முடியல.
நீரஜ் சோப்ரா எப்படின்னா கண்டினியூஸா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்தர். அவரால் கண்டினியூஸா எயிட்டி நைன் அந்த ஒரு மார்க்குள்ள எரிஞ்சிட முடியும்.
எஸ்,
பட் இந்த பக்கம் நதீமை பொறுத்த வரைக்கும் அக்கேஷனலா, அதாவது அவருக்கு மட்டும் அந்த ஃப்ளோ கிடைச்சிருச்சு அப்படின்னா நைன்டி மேல தான். ஃப்ளோ கிடைக்கலன்னா
ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது ஃபவுல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். ஆஹா, ஏதோ மிஸ் ஆக போகுது நினைச்சா ரெண்டாவது த்ரோல தானே ரெண்டு பேரும் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க.
சரி ஓகே, நம்ம நீரஜ் சோப்ரா சில்வர் வாங்கிட்டாரு, அதுவே பெரிய விஷயம் தான். ஏன்னா கோல்டு சில்வர்னு கண்டினியூஸ் ஒலிம்பிக்ல வாங்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா அடுத்த டைம் இன்னொரு கோல்டுக்கு தான் எய்ம் பண்ணுவாரு கடைசி. பட் கண்டிப்பா இந்த பிளேயர் வந்து ரெஸ்லிங்ல மெடல் வாங்குவார் அப்படிங்கிறது முன்னாடி எல்லாருமே சொன்ன ஒண்ணுதான். Wrestling fifty seven K G free ஸ்டைல்ல வந்து பாத்தீங்கன்னா அமன் ஷராவத் வந்து பிரான்ஸ் வின் பண்ணியிருந்தாரு.
free ஸ்டைல்
சரிண்ணா, ஐந்து பிரான்ஸ் ஒரு சில்வர், ஓவராலா ஆறு பதக்கங்களோட
மெடல் ஸ்டாண்டிங்ஸ்ல இந்தியா எங்க இருக்குன்னு கேட்க வர அதானே.
எழுபத்தி ஒன்னாவது இடத்துல இருக்காங்க.
எஸ், எழுபத்தி ஒன்னாம் இடத்துல. ஆனா பாகிஸ்தான் அறுபத்தி இரண்டாம் இடத்துல இருக்காங்க.
எஸ், வாங்கினது ஒரே ஒரு மெடல், ஆனா அது தங்க மெடல்.
அதுதான், அதுக்காக தான் இவன் பேசிட்டு இருக்கும்போது ஏன் பாகிஸ்தான் மட்டும் நீங்க வந்து சொல்றீங்கன்னு கேட்கலாம். ஏன்னா அந்த ஒரு கோல்டு தான், கோல்டு அதாவது அர்ஷத் நதீம் அடிச்ச அந்த கோல்டு தான் ஜாவ்லின்ல அடிச்சார் இல்லையா. ஸோ நீரஜ் சோப்ரா கிடைக்க வேண்டிய ஒண்ணு, பட் அவர் கிடைச்சது, பட் டேலண்ட் தான் அது. அந்த அடிப்படையில தான் இந்தியா கீழே வந்துட்டாங்க, பாகிஸ்தான் மேல போயிட்டாங்க. பட் it's okay, Pakistan முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தங்கத்தை பாக்குறாங்க, ஹாப்பியா இருந்துட்டு போட்டுமே. ஏன்னா வேர்ல்டு கப்பை தான் விட்டு வைக்க மாட்டேன்றீங்க, அட்லீஸ்ட் இதுவாக அவங்களுக்கு கிடைக்கட்டும்.
நமக்கு பாகிஸ்தான் மட்டும் போட்டி கிடையாது, நாம டாப் ஃபைவ்க்குள்ள இருக்கணும். ஆஸ்திரேலியா வந்து பாத்தீங்கன்னா சம ஆஸ்திரேலியாலாம் டாப் ஃபைவ்ல இருக்காங்க.
டாப் இருக்கணுமா?
கிரிக்கெட்டும் நல்லா தான் ஆடுறாங்க, இந்த பக்கம் இந்த ஸ்போர்ட்ஸுக்கும் நல்லா தான் கொடுத்துட்டு இருக்காங்க டெவலப்மெண்ட்.
கண்டிப்பா கவலைப்படாத, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்தியாவுக்கு கண்டிப்பா மெடல் கிடைக்கும். எப்படின்னு கேளு.
சொல்லுங்க.
கிரிக்கெட் உள்ள வரப்போகுது olympic ல.
ஆனா அப்ப வரைக்கும் இந்த ஸ்போர்ட்ஸுக்கு எதுவும் பண்ண மாட்டீங்கல்ல, அப்பயும் கிரிக்கெட் உள்ள வந்து கிரிக்கெட் தான் மெடல் வாங்கணும்.
வாய்ப்பு இல்லையாடா, சப்போர்ட் பண்ண மாட்டாடா. கிரிக்கெட் தானே திரும்பி பாக்குறாங்க, அதிக பேர் இருக்காங்க.
இல்ல இந்த சைனா அமெரிக்காலாம் ஏன் இதுல எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம தனியா ஒரு வீடியோ போடணும். ஏன்னா அதெல்லாம் இதுல சுருக்கமா சொல்லிட முடியாது, அது கண்டிப்பா நாங்க போடுறோம்.
கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த ஒலிம்பிக்கை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் நீங்க உண்மை. முக்கியமா எல்லாருமே பெருசா எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த பாக்ஸிங்ல ஒரு மெடல் கூட வாங்கல நாம.
வாங்கல வாங்கல வாங்கல.
அண்ட் கூடவே ஆர்ச்சரியில அந்த மெடல் கனவு அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் கனவாவே இருந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம ஆர்ச்சரியில அவ்வளோ டாமினேட் பண்ற ஒரு டீம், பட் நமக்கு ஆர்ச்சரியிலையும் ஒரு பதக்கமும் கிடைக்கல.
நல்லா தான் எய்ம் பண்றாங்க, அப்புறம் எங்க மிஸ் ஆகுதுன்னு தான் தெரியல.
அதான் தெரியல, லைட்டா லைட்டா அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பாயிண்ட் மிஸ் பண்ற மாதிரி இங்க நிறைய medals மிஸ் பண்ணியிருக்கோம்.
கொஞ்சம் ப்ரெஷர் ஹேண்டில் பண்றதுல மிஸ் பண்றாங்களோ.
அண்ட் அது மட்டும் இல்லாம பேட்மிண்டன் பெருசா எதுவுமே பண்ண முடியல.
ஆஹ் அந்த
ஆனா ஒருத்தர் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சிருந்தாரு, அதை நம்ம பேசுவோம். அண்ட் டேபிள் டென்னிஸ்ல எதுவுமே பண்ண முடியல.
இண்டோர் கேம்லாம் விடு, ஒண்ணும் இல்ல, தட்டி விட்டாச்சு.
உங்க ஃபேவரட் அதித்தி அசோக் கோல்ஃப்லயுமே வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி நைன்த் பிளேஸை பிடிச்சி வெளியேறிட்டாங்க. அதுவும் ஃபோர்த் பிளேஸ்,
ஐயோ, லாஸ்ட் இயர் இதுக்கு முன்னாடி பிளேஸ் தானே முடிச்சாங்க அவங்க. ஆமாண்டா, இந்த வருஷம் வர்ற. ஐயோ,
tied twenty ninth place, ரொம்ப மோசமான பர்ஃபார்மன்ஸ் தான்.
அதித்தி அசோக் மேல பயங்கரமான ஃபோக்கஸ் இருந்துச்சு எனக்கு. இந்த வருஷம் விட்டுருவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஒழுங்கா olympic நடத்தணும் அப்படின்றத நான் கேட்கிறேன். முதல்ல ஒலிம்பிக்ல நமக்கு மெடல் கிடைக்கிறதா ரெண்டாவது விஷயம். பட் பிளேயர்ஸ் கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ், பிளேயர்ஸ் கொடுக்க வேண்டிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பக்காவா கொடுத்தால் மட்டுமே அது போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது ஒலிம்பிக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரெடி ஆகக்கூடாது, இப்ப இருந்து olympic ரெடி பண்ணோம், அப்பதான் அவங்க வந்து மெடல் அடிச்சுட்டு வருவாங்க.
ம்
அது நடந்தாலே போதும்.
ம் ம்
பட் இருந்தாலும் இந்த Paris two thousand twenty four ஒலிம்பிக்ல மெடலுக்கு ரொம்ப பக்கமா போய் வந்து ஆறு பேர் வந்து மெடலை மிஸ் பண்ணியிருந்தாங்க. மேபி அந்த ஆறு கிடைச்சிருந்தா அந்த டபுள் டிஜிட்டுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆயிருக்கலாம். ஸோ இது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்டான ஒரு விஷயமா தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் பபுட்டா, ஸோ அவர் வந்து ஷூட்டிங்ல வந்து ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சிருந்தாரு. மனு பக்கர் வந்து twenty five metre air pistol single உமன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுமே ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சிருந்தாங்க.
மனு பக்கர் முடிச்சிருந்தாங்களே. ம் ஆமா,
நம்மளோட ஃபேவரட்டான லக்ஷயா சென், ஸோ லக்ஷயா சென் கடைசி வரைக்கும் போராடினாரு. செமிஃபைனல் மேட்ச் எல்லாம் நல்ல லீட் எடுத்து அதுக்கப்புறமா அந்த லீடை விட்டு அதுக்கப்புறமா கையில இன்ஜுரி ஏற்பட்டு ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை தாண்டியும் அந்த பிரான்ஸ் மெடல் மேட்ச்ல ரொம்ப பெருசா போராடியும்
லக்ஷ எஸ், ஏன்னா லக்ஷயா சென் மேட்ச்னாலே நம்ம ஒவ்வொரு மேட்ச் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். பட் அதுவுமே மிஸ் ஆச்சு.
எஸ் மெடல் கண்டெண்டர் தான் அவர், கண்டிப்பா மெடல் அடிப்பாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான்.
யா டெஃபினெட்லி டெஃபினெட்.
கையில ஒரு
இன்னொன்று என்னன்னா, அவர் இது வரைக்கும் கலந்துட்டு எல்லா போட்டியுமே ஜெயிச்சிருக்காரு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் வந்து தோக்கிறத நம்ம பார்க்குறோம். But it's okay.
அது ஒரு சின்ன நிகில் தானே, கையில ஒரு அடிபட்டு இருந்துச்சு, அதனால அவரோட அந்த ஸ்பீடு அப்படிங்கிறது தெரியாமலே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவர் வந்து ஃபோர்த் பிளேஸ்ல முடிச்சிருந்தாரு. அது கொஞ்சம் பார்க்க ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருந்துச்சு. அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ்டு ஸ்கீட் ஈவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அனர்ஜித் அண்ட் மகேஸ்வரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல அந்த பிரான்ஸ் மெடலை வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கேயுமே ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு.
ம் எஸ், அதுக்கப்புறம் வெயிட் லிஃப்டிங்ல வந்து மீராபாய் சானுட்டு வந்து எதிர்பார்த்தோம். ஒரு கேஜி கம்மியாக தூக்குனதால நமக்கு மெடல் மிஸ் ஆச்சு. அதுவுமே வருத்தமான விஷயம்.
ஆனா ஒரு பாயிண்ட் ஒரு கேஜி நூறு கிராம் பெரிய வேலையை பார்த்துருக்குதுல்ல.
ஆஹா, ஞாபகப்படுத்தாத ஞாபகப்படுத்தாத. ஆர்ச்சரி பக்கம் வந்தோம்னா அங்கிதா அண்ட் தீரஜ் பொம்மதேவரா இவங்களுமே மிஸ் பண்ணியிருந்தாங்க. பிரான்ஸ்க்கான மேட்ச் அது. ஸோ அதுவுமே மிஸ் ஆச்சு. எல்லாம் கிட்ட வந்து ஒரு ஹோப் கொடுத்து தூக்கிட்டு போறாங்க.
ஆனா தீரஜ் பொம்மதேவரா கொடுத்த பர்ஃபார்மன்ஸுக்குலாம் அவர் இண்டிவிஜுவல்லே மெடல் வின் பண்ணிருக்கணும். இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ சென்டிமீட்டர்ல அவர் வந்து மெடலை மிஸ் பண்ணியிருப்பார். ஐ மீன் அடுத்த ரவுண்டுக்கு போற த்ரீ சென்டிமீட்டர்ல அடுத்த ரவுண்டுக்கு போறது வந்து குவாலிஃபை ஆக முடியாம போயிருக்கும் அவரால்.
த்ரீ த்ரீ சென்டிமீட்டர்.
ஸோ இந்த மாதிரி வந்து தீரஜ் பொம்மதேவரா இந்த ஆர்ச்சரியில வந்து பார்த்தீங்கன்னா இந்த Paris two thousand twenty four ஃபுல்லாவே டாமினேட் பண்ணிட்டு இருந்தாரு.
இதெல்லாம் தாண்டி ஒரு பிராக்கனான மூமெண்ட் இந்தியாவுக்கு அப்படின்னு சொன்னா வினேஷ் போகாதோட ரிசல்ட் தான்.
எஸ், அந்த நூறு கிராம். அண்ட் அது மட்டும் இல்லாம நிஷாந்த் தேவ் அவருக்கு எதிரான ஜட்மெண்ட் வந்து ரொம்ப மோசமா வந்துருந்துச்சு.
எஸ், ஆமா,
அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். கண்டிப்பா நிஷாந்த் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போயிருந்தாருன்னா அவருமே ஒரு மெடலை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி மெடல்கள் அப்படிங்கிறது இந்த நூறு கிராம், ஒரு பாயிண்ட் இல்ல அஞ்சு சென்டிமீட்டர், மூணு சென்டிமீட்டர்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு நிறைய மிஸ் ஆயிருந்துச்சு இந்த Paris டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நம்ம பர்ஃபார்மன்ஸ் நிறைய கொடுத்துருக்கலாங்கிறதும் என்னோட ஒப்பீனியனா இருந்துச்சு.
பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல கொடுத்துருவோம்.
ஆ சரி, கொடு கொடு கொடுக்கறதுக்கு நீங்க அத்தனை பேரை அனுப்பிச்சு வச்சீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும்.
கிரிக்கெட்லேயேன்னு கேட்காத, ஓவரால் ஒலிம்பிக்லேயே கொடுக்கணும். போகாத் மாதிரி ஒரு பிளேயர் இனிமே கிடைக்க மாட்டாங்க, அது யாருன்னு தெரியல, பார்ப்போம். பட் இருந்தாலும் நீரஜ் சோப்ரா திரும்ப பெருசா பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்கலாம்.
ஆக்சுவலி நீங்க சொல்லியிருந்தீங்க, ஆனா வினேஷ் போகத்தை விட சூப்பரான பிளேயர்ஸ்லாம் இங்க இந்தியாவில் இருக்காங்க.
இருக்க இருக்காங்க, ஓகே ஒத்துக்கிறேன்.
கண்டுபிடிச்சி அவங்கள வந்து ரெடி பண்ணி மனுபக்கரை நீங்க எப்படி ரெடி பண்றீங்க, ரெண்டு வருஷமா உட்காந்து ரெண்டு கோடி செலவு பண்ணி அந்த மாதிரி ரெடி பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
தங்கம் வர்ற பிரான்ஸ் வாங்கி கொடுத்துருக்குடா, தங்கம் பாரு பிரான்ஸ் வாங்கி கொடுத்துருக்கு, தங்கம் தங்கத்தை வாங்கி கொடுத்துருந்தா இன்னும் கொண்டாடிருக்கலாம். பட் இருந்தாலும் ஓகே.
நான் திட்டுறது olympic அசோசியேஷனையும் கவர்மெண்ட்டையும் தான்.
அப்படின்னா கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணு.
அப்படியா?
வெற்றிமாறன் ஃபேன், கமான்.
இல்லை வேண்டாம்,
ஏண்டா? சரி ஓகே
சரி ஓகே. ஏன்னா இந்தியன் olympic அசோசியேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப ரொம்ப லேகு. ஸோ அதை வந்து நம்ம வினேஷ் போகட்டோட இஷ்யூல நம்ம பார்த்துருந்தோம். அதை பற்றி நம்ம தெளிவாக அடுத்த வீடியோவில் பேசுவோம்.
Okay,
So Paris two thousand twenty four இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு போல, பட் ஓகே நல்லா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். ஏன்னா செகண்ட் பெஸ்ட்டாக முடிச்சிருக்காங்க. உங்கள் ஒப்பீனியன்
நீ சொன்ன மாதிரி தான்ப்பா, olympic ஓகேவா தான் இருந்துச்சு எனக்கு, இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். பட் பரவாயில்ல, ஓகே, அவங்க ஸ்போர்ட்ஸுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, அவ்வளோதான் கொடுத்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு யார் நடத்த போறா, எப்படி இருக்க போன்றத வழக்கம் போல பார்க்கலாம். பட் இருந்தாலும் olympic முடிஞ்சாலும் நாங்கள் இன்னும் olympic சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நிறைய போட போகிறோம். அது நீங்கள் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, அப்படி இப்படி ஏதாவது பார்த்து பண்ணுங்க, ஓகேங்களா?
கமெண்ட்டும் பண்ணுங்க.
ஆ.